மற்ற ராஜாக்களுக்கும் கிடைத்தன. அனைத்து ராஜாக்களும் சுயம்பரம் பந்தலிலே அமர்ந்திருந்தனர். அப்பொழுது சுயம்பரம் மாடத்திலே பாஞ்சாலி நின்று சுயம்பரம் பந்தலை பார்த்து கொண்டிருந்தாள். தன் தோழியிடம் கேட்டாள், எனக்கு ஏற்ற மணாளன் வந்துள்ளாரா என்று. தோழியும், அம்மா, உங்களுக்கு ஏற்றவாறு நிறைய அழகு வாய்ந்த மன்னர்கள் சபையில் அமர்ந்துள்ளார்கள் என்று கூறினாள். இதனை பார்த்து கொண்டிருந்தாள் பாஞ்சாலி. அப்பொழுது சுயம்பரம் பந்தலிலே ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த வில்லை வளைத்து கீழே உள்ள மஞ்சள் நீரை பார்த்து மேலே உள்ள மச்சரேகையை யார் ஒருவர் அறுக்கிறாரோ அவருக்கே என் தங்கை பாஞ்சாலியை திருமணம் முடித்து வைப்பேன் என கூறினான் திட்டத்தூய்மன். அவையில் இருந்த ஒவ்வொரு மன்னனும் அந்த வில்லை எடுப்பது, தூக்க முடியாமல் நிற்பது, மச்சரேகையை அறுக்காமல் தவிப்பது என இருந்தனர்.